மகர ராசிக்காரர்கள் என்றாலே இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது யாராலும் அவ்வளவு சீக்கிரத்துல ஏத்துக்க முடியாதுன்றதாக சொல்ல முடியும் இவர்களுடைய வாழ்க்கைய ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா இவர்களுடைய மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படுதுன்னா இந்த இடத்துல நம்ம இடத்துல இந்த உயிர் பிரிஞ்சு போயிட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில மனசு ஏத்துக்கக்கூடிய நிலைமைன்றது அப்படிப்பட்டதாக தான் இருக்கு இவங்களுடைய சின்ன வயசுல இருந்தே பெற்றவர்கள் மேல இவர்களுக்கு கோபம் இருக்கத்தான் செய்யுது அதாவது என்ன சொல்றதுன்னா இவருடைய மகராசினுடைய சின்ன வயசுல இருந்தே இவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அன்புங்கிறது வேண்டா வெறுப்பா பிடிக்காத ஒரு அன்பை தான் கொடுத்துருக்காங்க முக்கியமா சொல்ல போனா என் பிள்ளைய பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப பெருமையா இருக்கும் என் பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க ஆனா இந்த மகராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகளை பார்த்து அடிப்பது திட்டுவது மற்றவர்களிடம் தவறான விஷயங்களை பத்தி பேசுவதுன்னு இவர்களுடைய இது பெரும் அளவிலான துன்பங்களை சந்திச்சிருக்காங்கன்னா அது இந்த மகர் ராசிக்காரர்கள் தான் இப்போ வரைக்கும் இந்த இந்த நிமிஷம் வரைக்குமே மகர் ராசிக்காரர்கள் யார் மேலெல்லாம் நம்பிக்கை வைக்கிறாங்களோ யாரெல்லாம் நமக்கு உண்மையா இருக்காங்கன்னு நினைக்கிறாங்களோ இருந்து இவர்கள் கிடைப்பது ஏமாற்றமும் கடைசியாக இவர்கள் ஏமாந்து நிற்பதும் தான் நடந்துருக்கின்றிருக்கு இப்போ வரைக்கும் இவர்கள் உண்மையாக தான் இருக்காங்க இவர்கள் யார்கிட்டையும் போய் சொல்லல எல்லா யாரெல்லாம் ஏமாற்றி தன்னுடைய வாழ்க்கை சந்தோஷப்பட்டீங்களும் நினைக்கவும் இல்லை இவர்கள் மற்றவங்களுக்கு உண்மையாக இருக்காங்க மற்றவங்கள்ட்ட சொல்ல விஷயங்கள் எல்லாமே உண்மையாக தான் இருக்கு நிஜமாவே இவர்கள் ரொம்ப தான் இருக்காங்க ஆனால் நிஜம் இவங்க வாழ்க்கை நடக்குது என்னன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் மகர் ராசிக்காரர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கார்கள் அதுவும் நம்பி நபர்களால் ரொம்ப பிடிச்ச நபர்களில் எழுந்துட்டு நின்றுருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இதெல்லாம் முக்கியன்றதெல்லாம் இவங்க புரிஞ்சுக்கிட்ட ஆரம்பிச்சிருக்காங்க இப்பந்தான் முக்கியமாக சொல்ல போனால் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க மேலே அன்பு வச்சுட்டாங்கன்ற போது அவர்களுக்கு அந்த அன்பு இல்லாமனாலும் போலாம் ஆனால் இவர்களுக்கு அவர்கள் மேலே வச்ச அன்பு எப்பவுமே அப்படியே தான் இருக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க பத்து வருஷம் இருபது வருஷம் ஏன் இவங்களுடைய உயிர் இந்த மண்ணில் புதையும் வரைக்கும் இந்த மகராசினுடைய மனசுல அவங்க மேலே அன்பு பாசம் அப்படியே இருக்கும் அதை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அந்த இடத்துல யாரையுமே வைக்க மாட்டாங்க முக்கியமாக சொல்ல போனால் இந்த மகராசி கழிவுகள் முன்பு யாராவது ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க யாராத்துக்கு ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா வேடிக்கை பார்த்துட்டுலாம் போக மாட்டாங்க தன்னால முடிஞ்ச உதவி தன்னால என்ன செய்ய முடியும் அவங்களுக்குன்றத தெரிஞ்சு அவங்களுக்கான உதவியும் மற்ற விஷயங்களையும் செஞ்சு கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் என்னதான் இந்த மகர் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் மற்றவங்களுக்கு நல்லது நடக்க நினைச்சாலும் எல்லாருக்குமான உதவிகளை இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கை நடப்பது ஒன்னே ஒண்ணுதாங்க துன்பம் கவலை கண்ணீர் இதுதான் இவங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழ்கிறார்கள் இந்த ராசிக்காரர்கள் ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள் சரி இந்த வருகின்ற காலங்களில் மகர ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது நடக்கப் போகுது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மகர ராசிக்காரியர்களை உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்க தெரியுமா இருக்குது நீங்க எந்த நிமிஷம் வரைக்கும் யார் யாருக்கலாம் உதவிகள் செஞ்சீங்களோ யார் யாருக்கெல்லாம் தேவையான நேரத்தில் உங்களால் முடிஞ்ச விஷயங்களை செஞ்சு அவங்களை காப்பாற்றினீங்களோ அவர்களிடம் இருந்து கடனாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்க வைக்க போகுது அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா நீங்க ஒரு வேலைக்காக போயிருக்கீங்க ஆனா இதற்கு முன்பு நீங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே அவர்களுக்கான உதவிகளை உங்கள் முன்னாடி அவங்க கஷ்டப்படுறாங்க பார்த்து நீங்க அவங்களுக்காக செஞ்சுருக்கீங்க அது எப்படிப்பட்ட உதவியாக தான் இருக்கலாம் ஆனா நீங்க செஞ்சிருக்கக்கூடிய ஒரு உதவி தான் இப்ப உங்களுக்கு பயணிக்க போகுது அதாவது முற்பகல் வெளியினும் பிற்பகல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது போன்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்க போகிறீங்க அதாவது நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செஞ்ச உதவி உங்களை துரத்திக்கிட்டே இருந்திருக்கு அந்த உதவிக்கான பழன் பிரார்த்தனைகள்லாம் இப்போ கிடைக்க போகுது இந்த மகராசினுடைய வாழ்க்கையில் முதலாவதுங்கிறது இந்த வேலையை மட்டும் சொல்கிறேன் இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது நீங்கள் வேலைக்காக இப்போ அழகிறீங்கன்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை வேணும்னு நினைச்சீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கான வேலைகள் என்பது கிடைக்க போகுது அது மட்டும் இல்லை இந்த நிமிஷம் வரைக்குமே மகராசினுடைய வாழ்க்கையில் திருமணத்துக்கு மேல ஒரு ஈர்ப்பு ஆசைகள் இருந்தாலும் தன்னுடைய மனசுல ஒரு பொண்ணையும் ஒரு ஆணையும் நினைச்சுக்கிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் அவர்களை மறக்க முடியலன்றதுதான் ஒரு யதார்த்தமான உண்மையா இருக்கு ஆனா உங்களுடைய வாழ்க்கையில உண்மையான ஒரு அன்பும் காதலும் இன்னைக்கு கிடைக்க போகுது அதுவும் குறைஞ்ச நாட்கள் இது நாள் வரைக்கும் நீங்க உண்மையான அன்புக்கும் காதலுக்கும் தேடி தேடி அழிஞ்சு அழிஞ்சு நீங்க சோர்ந்து போயிட்டீங்க அப்படியே உடம்பாடு சோர்ந்து போயிட்டீங்க மனசுல உள்ள ரொம்ப வேதனைப்பட்டு போயிட்டேங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலிருந்து இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகர் ராசிக்காரர்களுக்கு முழுவதுமான தீர்வுகளும் மாற்றங்களும் உண்டாகும் மகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி வயசுல ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் தொழில் தொடங்கலாமா நம்ம தொழில் தொடங்கினா நமக்கு சரிபட்டு வருமா அப்படின்ற ஒரு யோசனைங்கிறது இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குன்னா அது இந்த மகராசிக்காரர்களுக்கு தான் இவங்க தொழில் தெரியும்ன்றதுக்காக தொழில உடனே தொற்ற மாட்டாங்க முக்கியமா சொல்லணும்னா இவர்களுடைய குணம் எப்படி தின்னுவாங்க எந்த ஒரு விஷயத்த நீங்க அவங்ககிட்ட கொடுத்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்த செய்ய சொன்னாலும் சரி அவ்வளவு வேகமா அதை கத்துக்கிட்டு அதை எப்படி செஞ்சு முடிக்க முடியுமோ அவ்வளவு வேகத்துல செஞ்சு முடிப்பாங்க ஒரு சிலவங்களாம் இருப்பாங்க ஒரு சிலவங்களாம் மந்தமாவே எப்பவுமே இருப்பாங்க ஆனா இந்த மகராசிக்காரர்கள் அப்படி கிடையாது எந்த ஒரு வேலையை நீங்க உங்ககிட்ட போய் கொடுக்கலாம் அதை எவ்வளவு சிறப்பாகவும் எவ்வளவு வேகமாகவும் செஞ்சு முடிக்க முடியுமோ அவ்வளவு வேகமா செஞ்சு கொடுத்து மற்றவர்கள் முன்பு பெயர் பெயர்களே பெயருவாங்க முக்கியமாக இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சும்மா கடமைக்காகலாம் செய்ய மாட்டாங்க ஒரு விஷயத்த செய்கிறாங்க அப்படின்னா அது ரொம்பவே தனித்துவமா வித்தியாசமாக இருக்கணும் அது நான் தான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் நான் செய்வேன்ற மாதிரி இந்த மகர் ராசிக்காரர்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கும் இந்த மகர் கட்சி திறமைகள் என்பது அதிகமா இருப்பதால இவருடைய வாழ்க்கையில இது முன்னேற்றத்துக்காக போகுது அது மட்டும் இல்ல இந்த தொழில் இவங்களுக்கு தெரியும் நம்ம அதில் தான் சொல்லிட்டு இருந்தோம் தொழில் இவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆனா தொழில் தொடங்குவதற்கு ஒரு பயம் எங்க தொழில் தொடங்கி நஷ்டமாயிருக்குமோ அப்படின்ற மாதிரி இதனாலே பல காலங்கள் காத்திருந்தாங்க ஆனா இந்த நேரங்களில் நீங்க தொழில் தொடங்குறீங்க இல்ல இன்னும் தான் தொழில் தொடங்கிருக்கீங்கன்ற போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அனுகூலமான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் ரொம்ப காலமா இந்த ஒரு இடத்திற்காக தான் நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல அந்த ஒரு இடத்திற்கான செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கு நீங்க நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு விஷயத்த பத்தியும் அதிகமா பயப்பட வேண்டிய அவசியமோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியங்களோ உண்டாக போறது கிடையாது இந்த மகர் ராசிக்காரர்களுக்கு மகர் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த நீங்க சொல்லணும் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா முழு முழுவதுமான தெளிவான முடிவுகளோடு தெளிவான விஷயத்தோடு செய்யுங்க ஏன்னா நீங்க பல விஷயங்களை செய்யும் போது எல்லாமே உங்களை அறியாமலே நீங்க செய்யக்கூடிய தவறுகளாகவே இருக்குது நீங்க கரெக்டாக தான் செய்யறீங்க நம்புறீங்க ஆனால் என்ன பிரச்சனைனா நீங்க செய்யக்கூடிய விஷயம் சரியானதாக இருப்பது கிடையாது நீங்க நம்பிக்கையோட தான் செய்யறீங்க சரியா இருக்கும்ன்றதுக்காக ஆனா நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் தவறானதாக மாறி இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்த தொட்டாலும் சரி இல்லை செய்ய முயற்சி பண்ணாலும் சரி அது அனைத்துமே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சரியானதாகவும் சரியான பாதைகளை அழைத்து செல்லக்கூடியதாகவும் இருக்கும் இந்த மகராசினியினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே நம்ம சொல்லியிருந்தோம் காதல்ச்சு நம்மளால மறக்க முடியாம இன்னி வரைக்கும் அவங்களதான் நினச்சுட்டு இருக்காங்கன்னு இந்த காதலுடைய சேர்வு சேர்வு அப்படின்றது அதாவது நீங்க இது வரக்கூடிய காலங்களில் சேர்ந்து வாழக்கூடிய கால நேர சூழ்நிலைகள் என்பது அமைய போகுது அதாவது காதல் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மகராசினுடைய வாழ்க்கையில காதல் சேர்ந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறார்கள் போகிறார்கள் அது இல்லை இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த மகராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே நண்பர்கள் உறவினர்களுக்கான பாசம் எனக்காச்சும் கிடைக்குமேன்னு ரொம்பவே ஆசைப்பட்டு காத்துக்கிட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நண்பர்களோடு மகிழ்ச்சியாகவும் காதல் வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்லது நடக்கும் மகர ராசினுடைய வாழ்க்கையில மகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு சில நபர்களை முழுவதுமாக நம்பி ஏமாந்துருக்காங்க முக்கியமா கால காலங்களா செல்லும் போது எல்லாமே ஏமாற்றத்தை மட்டுமே உங்க சந்திச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற ஏமாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லது நடக்கும் அதை அடுத்து இந்த மகராசிக்காரர்களுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க இவர்கள் எங்க போனாலும் சரி யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா உதவி செஞ்சிருப்பாங்க அப்படி உதவிகள் செய்வது மூலயமா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான சந்தோஷங்கள் கிடைப்பதோடு நீங்க எந்த ஒரு விஷய காரியத்துக்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டீங்களோ அந்த ஒரு காரியம் நிறைவேற ஒன்றாகவே மாறும் அது மட்டுமில்ல இந்த மகர் ராசினுடைய மனசுல எப்பவுமே ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு நம்ம இத்தனை துன்பங்கள் கஷ்டங்கள் பட்டோம் இந்த வாழ்க்கை நமக்கு இன்னும் வேணுமா எனக்கு வாழ பிடிக்கல சாமி நானே ஏதோ தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இப்படிப்பட்ட எனக்கு வாழ்க்கை எனக்கு வேண்டாமல் என்ன உன் கூட நான் சந்தோஷமா உங்க கூட இருக்குன்ற அளவுக்கு இந்த மகராசிக்கார்கள் எவ்வளவோ நாட்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க ஏன் இப்போ இந்த பதவி பார்க்கும்போது கூட எனக்கு எப்போ சாவு வரும்ன்ற எண்ணம் தான் இவங்களுடைய மனசை ஓடிக்கிட்டு இருக்கும் காரணம் அத்தனை கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு இருக்கறதுனால இவர்களுக்கு வாழ தான் யதார்த்தமான உண்மை ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் முக்கியமாக நீங்க இந்த நிமிஷம் வரைக்குமே செல்வத்தாழான கடன் பிரச்சனை கடன் கடன் சுமையினால நீங்க இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களை நீங்கும் முக்கியமா கடன் சுமையினால நீங்க ரொம்ப நாட்களாக ஒளிஞ்சி மறைஞ்சு வாழ வேண்டிய நிலமை ஏற்பட்டிருக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள் முன்பு உங்களுடைய மனைவி முன்பு எல்லார் முன்பு உங்களை அசிங்கப்படுத்திருப்பாங்க அப்படிப்பட்ட அசிங்கங்கள் எல்லாமே நீங்கி நல்லதும் நல்ல மாற்றங்களும் ஏற்படும் மகர ராசிக்காரர்களுக்கு இனி எதற்காக